பாப்பா. நீ கையெடு பாப்பா, அந்த கையை. தம்பி மோசம் அந்த பக்கம் இழுத்து போட.
ஓகேவாம்மா காத்து?
ஓகே ஓகே, மோசம் அந்த பக்கம் இழுத்து போட. ஃபேன் இல்லை. ஏ கை வலிக்கு ஓடு சுத்தேன்.
சரி, ஓகேவா பாரு.
ம்
சரி, ஓகே.
ம் ம் ம்.
சார்ஜ் ஏறிது. யாராச்சும் ஆட்டிவிட்டீங்கன்னா டென்ஷன் ஆகும்.
யாராவது லைக் போட்டு லைக் எடுத்துட்டீங்க, அடப்பாவீங்களே.
இந்த பைத்தியம் வேணும்.
பாப்பா கை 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 கை.
வேணும் சார்ஜர் வீட்டு இருக்குது.
தங்க பிள்ளை.
யாராச்சும் இருக்கீங்களா?
கரண்ட் ஆஃபுப்பா, கரண்ட் ஆஃப் எங்கள் வீட்டில்.
சரி, நான் இங்கே படுத்துக்கிறேன். மோசே, சரி, நீங்கள் எங்கள் அம்மா.
ஏய் அப்படியே சொல்லுது. ஏ பையன் வயிறுடா.
எங்கள் அம்மா,
அம்மா, இது மோசம் நடுவு சரி நடுவுடு விடுறாங்க.
நான் படுக்கிறேன். நீங்கள் படுத்துக்கிறேன். ஆ, இது எங்கம்மா? அப்பா தான் எங்கள் அம்மா.
சரி விடு சுத்தேன், விடு. தூக்கம் வந்துச்சு பிள்ளைக்கு, தூக்கம் வந்துச்சு, விடு சுத்தேன்.
சொல்லு.
வந்துட்டேன்.
இது யாருது?
ஆனந்த்ராஜ் வாங்க வாங்க, ஹாய். ஹாய் ராஜ் வாங்க, வணக்கம். Thank you. அன்பான உறவுகளுக்கு ரொம்ப நன்றி.
ஏமா போய் சொல்றது?
யாரும் இல்லை. தூங்கு தூங்கு தூங்குங்க. வாங்க வாங்க. ஹாய் ரவி வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா?
அது ரவி இல்லை, ரவி.
ரவி தான் சொன்னேன்.
அது ரவிட்டுடைய படத்தோட.
ஹாய்ங்க. ஹாய் மதன்குமார் வாங்க. மழை வந்துட்டு இருக்கு உறவுகளே, அதனால கரண்ட் இல்லை, லைட் டார்ச்சரில் இருக்குது. இங்கே பாருங்கள், வீட்டிலே இருட்டாக தான் இருக்குது. பிள்ளைங்களாம் தூங்குறாங்க. என்ன பண்ணுறீங்க? வணக்கம் சகோதரி, நலமா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சகோதரர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாதவன் ஹாய் மாதவன் வாங்க, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டேன், பிள்ளைங்களை தூங்க வைக்கிறேன், படுத்திருக்காங்க. கரண்ட் இல்லை, காற்று இல்லை. மதன்குமார் என்னோடய இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஆனால் எனக்கு நேம் தெரியாது.
அம்மா, அந்த வேக்காடுல.
பாப்பா டிஷர்ட்டை கழட்டிட்டாச்சு பாடு பாப்பா. கரண்ட் வந்தால் தான் ஃபேனு. நைட்டுக்கு இந்த பொழப்பு தான் நம்மளுக்கு.
இப்படி வச்சு சொல்லுதுமான்னு, இப்படி வச்சு சொல்லுது.
அப்படி வைக்க சொல்லக்கூடாது, அப்படி வைக்கக்கூடாது. கரண்ட் என்னோடய ஐடி எனக்கே தெரியாது, எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் தெரியும்.
செல்லு போன போகுது.
ஃபோர்த்தில் எக்ஸாம்.